நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். நான் இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல, நியூ சிலபஸை இன்னும் பார்க்கவே இல்லை அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா இன்னும் கால்பர் வரல, இந்த கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி நடந்த எக்ஸாமுக்கு போஸ்டிங் போடலை, ஆன்சருக்கே பப்ளிஷ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நிறையா டீச்சர்ஸ் வந்து நியூ சிலபஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து யூனிட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் ஓல்டு சிலபஸை பொறுத்த மட்டும் நமக்கு காமனாக வந்து இருக்கும். ஆனால் இந்த சிலபஸை பொறுத்த மட்டும், அதாவது நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப படிக்கும்போது ஈஸியாக வந்து நமக்கு வந்து மறக்காது. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நியூ சிலபஸ் வைஸ் அப்டேட்டான டெஸ்ட் எல்லாமே கவர் ஆகும். இந்த டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு மேஜர் டெஸ்ட்டு, கல்வி உளவியல், educational psychology test, current affair G K, Tamil தகுதி தேர்வு, இந்த மாதிரி எல்லாமே கவர் ஆகும். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். நான் இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல, நியூ சிலபஸை இன்னும் பார்க்கவே இல்லை அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா போட்டியாளர்கள் அதிகமாகிட்டே இருக்காங்க. சேம் டைம் நிறைய பேர் வந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் கால்பர் வரல, இந்த கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி நடந்த எக்ஸாமுக்கு போஸ்டிங் போடலை, ஆன்சருக்கே பப்ளிஷ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நிறையா டீச்சர்ஸ் வந்து TET exam, P G T R B exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நான் இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல, புலம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரிக்கான அந்த நியூ சிலபஸை எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. இப்போ ரீசெண்டாக வந்து பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரி சிலபஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, சிலபஸை மாற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது இங்கே ஒரு விஷயத்தை பிடிச்சி தொங்காமல் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் திங்க் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறாங்க. இப்போ நியூ சிலபஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து யூனிட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் ஓல்டு சிலபஸை பொறுத்த மட்டும் நமக்கு காமனாக வந்து இருக்கும். ஆனால் இந்த சிலபஸை பொறுத்த மட்டும், அதாவது நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் inorganic chemistry, physical chemistry, organic chemistry அப்படிங்கிற மாதிரி மூணு பார்ட்டாக பிரித்து கொடுத்து இப்போ ஒவ்வொரு ஒவ்வொன்றுலையுமே வந்து ரெண்டு யூனிட்டு, மூணு யூனிட்டு, ஐந்து யூனிட்டு அப்படிங்கிற மாதிரி செப்பரேட்டாக பிரித்து விட்ருக்காங்க. அப்போது இந்த கெமிஸ்ட்ரி சிலபஸை பொறுத்த மட்டும் கஷ்டமாக இருந்தாலும் கூட யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஈஸியானது. ஒரு டைமில் கெமிஸ்ட்ரியை பார்த்தாலே நிறையா ஸ்டூடெண்ட் வந்து பயப்படுவாங்க. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் கெமிஸ்ட்ரி அப்படின்னா ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி டீச்சர்ஸ் வந்து அப்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் அவங்க கிளாஸ் டீச் பண்ணும்போது கரெக்டாக இருக்குமே தவிர அதை விட்டுட்டு எனக்கு ஈஸியானது மட்டும்தான் வேணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி அஸ் ஏ டீச்சராக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ கரண்ட் நியூ சிலபஸ் படி, அதாவது ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் நிறைய அப்டேட் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் ஆகணும். அப்போது இப்போ பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் பத்து யூனிட் அவைலபிளாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு யூனிட்டை பொறுத்த மட்டும் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி. இப்போ இந்த இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ரெண்டு யூனிட் வந்து கவர் ஆகுது. இந்த ரெண்டு யூனிட்டுமே பார்க்கும்போது நம்ம யூஜி பிஜியில் படித்தது தான் வந்து கேட்காங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரி எக்ஸாமை பொறுத்த மட்டும் இந்த ஸ்ட்ரக்சர், அட்டாமிக் நம்பர், அதே மாதிரி ஈக்குவேஷன், சம் இதெல்லாம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போது ஸ்ட்ரக்சர் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னா அதுக்கு நமக்கு சரியான விடை வந்து தெரியணும். அதே மாதிரி அதனுடைய formula, atomic number, molecular number இது எல்லாமே தெரிஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக ஒரு கொஸ்டினை ஹேண்டில் பண்ண முடியும். அதே மாதிரி சம் மாதிரியுமே கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ சம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம், அப்படி இல்லைன்னா காலேஜில் வந்து லெக்சராக இருப்போம், ஒரு லேபில் அசிஸ்டண்ட்டாக இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம யூஜி பிஜியில் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜஸ்ட்டு படிச்சிருப்போம், மனப்பாடம் பண்ணியிருப்போம், அதை வந்து செமஸ்டரில் அப்ரோச் பண்ணி ஈஸியாக கிளியர் பண்ணியிருப்போம். ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக எல்லாமே தெரியணும். அந்த த்ரீ ஹவரில் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினை, ஒன் டென் கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ, எப்படி அப்ரோச் பண்ணுறோமோ அதை பொறுத்து நமக்கான வாய்ப்பு வந்து நிர்ணயிக்கப்படுது. அப்போது கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸு, மேத்தமேட்டிக்ஸ் இந்த மூணு சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் எந்த விதமான மாற்றங்களும் இல்லைனா கூட, ஆனால் ப்ராக்டிஸ் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க அதிகமாக ஸ்கோர் பண்ணி ஜாபுக்குள்ளே போகிறாங்க. அப்போது இந்த கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸு, மேத்தமேட்டிக்ஸ் இந்த மூணுலேயுமே வந்து theory type question, sum question, equation இந்த மாதிரி நிறைய கிரிட்டிக்கல் கொஸ்டின், நிறைய ட்விஸ்ட் கொஸ்டின் எல்லாமே கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி ஆகணும். அப்போது கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இதிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டு யூனிட்லையுமே வந்து நமக்கு ஈஸியான கான்செப்ட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் ஒன்றை பொறுத்த மட்டும் எம்ஓ தியரினா என்ன, அதே மாதிரி கோஆர்டினேஷன் காம்பவுண்ட்னா என்ன, இன்னர் டிரான்சிஷன் எலிமெண்ட்ஸ்னால் என்ன, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நம்ம யூஜியில் வந்து படிச்சிருப்போம், அதே மாதிரி பிஜிலையுமே வந்து படிச்சிருப்போம். சேம் டைம் வந்து நம்ம ஒரு புக்கை மட்டும் நம்பி படிக்காமல் நிறைய ரெஃபரன்ஸ் வந்து படி பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எம்ஓ தியரி இருக்குது அப்படின்னா M O theory A to Z எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பராக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோன்னா பயோ இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, அதே மாதிரி நியூக்ளியர் கெமிஸ்ட்ரி, இதுவுமே வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே கம்பேர் பண்ணி படி படிக்கும்போது ஈஸியாக வந்து கவர் ஆகும். அடுத்து நமக்கு பிசிக்கல் கெமிஸ்ட்ரி. ஸோ பிசிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நமக்கு மூணு யூனிட் வந்து கவர் ஆகுது. மூணு யூனிட்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு யூனிட்டை பொறுத்த மட்டும் basic principle of quantum mechanics, இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி யூனிட் த்ரீயை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஆனால் படிக்கும்போது ரொம்ப ஈஸி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ basic principle of quantum mechanics என்ன அப்படின்னா அதில் உள்ள பேசிக் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி chemical application group theory, next molecular spectroscopy, I R spectroscopy, electronic spectra, அதே மாதிரி கெமிக்கல் தெர்மோடைனமிக்ஸ், அடுத்து ரீவர்சிபிள் அண்ட் இர்ரிவர்சிபிள் ப்ராசஸ், இதை மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இது எல்லாமே படிச்சிருக்கோமா அப்படின்னா படிச்சிருக்கோம். நீங்கள் படித்ததை இப்போ ரிமெம்பர் பண்ணணும். அதே மாதிரி ரீ அப்டேட் பண்ணணும். இங்கே ரீ அப்டேட் தான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேர் வந்து ஒரே புக்கை வந்து பல பல மாதமாக வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப படிக்கும்போது ஈஸியாக வந்து நமக்கு வந்து மறக்காது. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ கரண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ இதை வந்து நம்ம அப்டேட் பண்ணணும். ஓகே, அடுத்து யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் கிளாசிக்கல் தெர்மோடைனமிக்ஸ், அதே மாதிரி பேஸ் ரூல்லாம், அதாவது பேஸ் ரூல்னா என்ன, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. இதையுமே வந்து பார்க்கணும். அடுத்து யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் கெமிக்கல் கைனடிக்ஸ், அடுத்து எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி, சாலிட் ஸ்டேட்னா என்ன, பாலிமர் கெமிஸ்ட்ரினா என்ன, இந்த மாதிரி வந்து பார்க்கணும். இதையுமே வந்து நம்ம யூஜி பிஜியில் வந்து படிச்சிருக்கோம். இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து யூனிட் ஆறு, யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் நமக்கு ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி வந்து கவர் ஆகுது. இதில் ஐயூபேக் இதை பற்றி படிக்கணும். அடுத்து யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் ஆர்கானிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் ரீஏஜென்ட்ஸ் பற்றி படிக்கணும். அடுத்து யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி, அடுத்து வந்து nano chemistry, chemical microscopy. So இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? அப்போது இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினா என்ன, அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரினா என்ன, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினா என்ன, ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரினா என்ன. ஸோ நாலு டைப் இருக்குது. இந்த நாலு டைப்பில் சிலபஸை பிரித்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சரியான ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கிளியர் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணாமல் அப்டேட் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, அப்போ பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு பேசிக் என்னவோ அதை நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஸோ பேசிக் அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸ், சிலபஸில் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் எத்தனை யூனிட் இருக்குது, அந்த யூனிட்டில் வரக்கூடிய சப் டாபிக் என்ன, அதே மாதிரி சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கை வந்து நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நீங்கள் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நானுமே ஸ்கூல் புக்கை படிக்கணுமா அப்படின்னா படிக்கணும். போட்டித் தேர்வுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். நீங்கள் டீச்சிங் பண்ணுறது வேறு மெத்தடு, அதே மாதிரி படிக்கிறது வேறு மெத்தடு. நெக்ஸ்ட்டு நான் வந்து காலேஜில் லெக்சராக இருக்கேன், நானுமே ப்ரிப்பரேஷன் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா நம்ம டீச்சிங் பண்ணுறதுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம், ஒரு கிளாஸ் ஸ்டாப் ரூமில் உட்காந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம். அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே டென் நிமிட்ஸ்லேயே போயிட்டு கிளாஸில் போய் டீச் பண்ண போகிறோம், அவ்வளவுதான். ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நம்ம அப்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரினா என்ன, இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினா என்ன, அனலிட்டிக்கல் அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரினா என்ன, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினா என்ன அப்படிங்கிற மாதிரி ஏ டு இசட் எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுமே நீங்கள் நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், ஈக்குவேஷன், சம், ஃபார்முலா, ஸ்ட்ரக்சர் இதை வச்சுலாம் கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணணும். நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள், ஒரு தியரியை வச்சு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு அட்டாமிக் நம்பரை வச்சோ இல்லைனா ஒரு மாலிகுலர் நம்பர் வெயிட்டை வச்சோ அப்படி இல்லைனா ஒரு ஸ்ட்ரக்சரை வச்சோ கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னா அது நமக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கல் கொஸ்டினாக இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணணும். ஸோ ப்ரிப்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரிக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நியூ சிலபஸ் வைஸ் அப்டேட்டான டெஸ்ட் எல்லாமே கவர் ஆகும். இந்த டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு மேஜர் டெஸ்ட்டு, கல்வி உளவியல், educational psychology test, current affair G K, Tamil தகுதி தேர்வு இந்த மாதிரி எல்லாமே கவர் ஆகும். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியலை பொறுத்த மட்டும் நம்ம நியூ சிலபஸ் வைஸ் பிடிஎஃப் ஃபார்மேட்டாக சாஃப்ட் காப்பியாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதேமாரி நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சார் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், டெஸ்ட்டு போட்டு பார்க்கல, என்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாருமே படிப்பாங்க. ஆனால் மினிமமாக யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, அதுவும் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் யாரெல்லாம் படித்ததை டெஸ்ட்டு போட்டு பார்க்காங்களோ அவங்க மட்டும்தான் வேலைக்கு போக முடியும். ஓகே, ஸோ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா படிங்க, போட்டு போட்டு பாருங்கள். அதாவது அந்த சம், ஈக்குவேஷன் இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். அதனால் போட்டு போட்டு பாருங்கள். சேம் டைம் உங்களுக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு அது வந்து மறக்காமல் இருக்கும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி நியூ சிலபஸ் வைஸ் கெமிஸ்ட்ரிக்கான அட்மிஷன் வந்து நடந்துகிட்ருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய teachers, B Ed student, M Ed student இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.